தங்கள் மனம் கவரும் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கில் பம்மல் சம்பந்த முதலியார் கைவண்ணத்தில் கலைஞர் மு கருணாநிதியின் அனல் தெறிக்கும் வசனங்களில் எல் வி பிரசாத் இயக்கத்தில் தாய்மையின் இமயமாம் பி கண்ணம்பாவும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் ரசிகர்களின் நாடி நரம்புகள் வீராவேசத்தில் புடைக்கும் வகையில் பேசி காலங்கள் பல கடந்தாலும் அக்கால கலை ஆர்வலர்களின் மனதில் பசுமரத்தில் அடித்த ஆணியைப் போல் பதிந்துவிட்ட திரைப்படம்தான் மனோகரா ஆகும். இத்திரைப்படம் என்றாலே ஒரு பக்கம் பத்மாவதியாக தோன்றிய கண்ணம்பாவும் மறுபக்கம் வசந்த சேனையாக நடித்த டி ஆர் ராஜகுமாரி தோன்றிடினும் சத்தமே இல்லாமல் அன்றலர்ந்த மலர் போல தனது அழகிய வசீகர முகத்தால் மனோகரனாக தோன்றிய சிவாஜி கணேசனுக்கு இணை விஜயாவாக நடித்து உள்ளம் கொள்ளை கொண்டவர்தான் கிரிஜா ஆவார். தமிழில் கதையின் நாயகியாக சில படங்களில் முத்திரை பதித்திருப்பனும் தன்னுடைய தாய்மொழி திரையுலகான தெலுகில் நகைச்சுவை நாயகி என்ற நட்சத்திர அந்தஸ்து பெற்றவர். சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஐந்து பன்மொழி திரைப்படங்களில் நடித்து தயாரிப்பாளர் என்ற அந்தஸ்தையும் பெற்று நம்பிய கணவராலேயே ஏமாற்றப்பட்டு தன் உழைப்பினால் வாங்கிய சொத்துக்கள் அனைத்தையும் இழந்து கடும் வறுமை சூழலுக்கு தள்ளப்பட்டு சொல்லொன்னா வேதனைகளுடன் மாண்டு போனவர். இவருடைய தாயார் மட்டுமின்றி பெற்றெடுத்த ஒரே ஒரு பாச மகளான சலீமாவும் மாபெரும் திரை கலைஞர்கள் ஆவர். தமிழில் கமலஹாசன், சுரேஷ், கார்த்திக் என நீண்டு தற்போதைய வளரும் நாயகர் கவின் என பல கலைஞர்களோடு சலீமா நடித்தவர் மட்டுமின்றி தெலுங்கு, மலையாளம் மற்றும் கன்னடம் எனும் பன்மொழிகளிலும் தனது தேர்ந்த நடிப்பாற்றல் மூலம் கவரப்பட்டவர். தொன்னூறுகளில் சென்னை தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்ட பிரபல தொடரான லேடிஸ் ஹாஸ்டல் சீரியலின் மறக்க முடியாத எவர் கிரீன் நாயகி, Lakshmi Stores, வினோதினி மற்றும் சின்ன மருமகள் என்ற தொடர்கள் மூலம் நிலைபெற்று போனவர் மட்டுமில்லாமல் நாட்டிய மங்கை, தொழில் முனைவோர் மற்றும் தொழில் அதிபர் எனும் பன்முக திறமையாளர். இப்பேற்பட்ட பெரும் சிறப்புகளை பெற்றவரும் தற்போது கால ஓட்டம் தந்த வலிகளால் அத்துணையையும் இழந்து நடிப்பு என்ற ஒன்றை மட்டும் தனது துணையாக கொண்டு பயணிக்கும் வேளையில் புற்றுநோய் என்ற கொடிய நோய்க்கு ஆட்பட்டு மேலும் பல வேதனைகளால் பயணித்து வரும் சலீமா அவர்களின் வாழ்க்கை பயணத்தையும் அவரது தாயார் கிரிஜா அவர்களின் நினைவலைகள் பயணத்தையும் தற்போது காண்போம்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் மூன்றாம் தேதியன்று ஆந்திராவின் கிருஷ்ணா மாவட்டத்தை அடுத்த கங்கிபாடு என்ற இடத்தை பூர்வீகமாக கொண்ட தாசரி ராமதிலகம் என்ற தாயாரின் செல்ல மகள்தான் நமது நினைவலைகள் நாயகி தாசரி கிரிஜா ஆவார். தாயார் தாசரி ராமதிலகம் நாடக கலைஞர் மட்டுமின்றி தெலுகில் வெளியான முதல் பேசும் திரைப்படமான சாவித்ரி, சிந்தாமணி உள்ளிட்ட திரைப்படங்களில் நடித்தவர். மேலும் பாலயோகினி, தெனாலி ராமகிருஷ்ணா மற்றும் எஸ் வி ரங்காராவ் கதாநாயகனாக தோன்றிய வருதினி உள்ளிட்ட திரைப்படங்களிலும் நடித்து சிறப்பித்தவராவார். இவ்வாறு கலை பின்புலமிக்க தாயாருக்கு பிறந்தவரான கிரிஜாவும் சளைத்தவராயென்ன? தாயாருடன் படப்பிடிப்புக்கு செல்லும் வேளைகளில் நடிப்பவர்களின் திறனைக் கண்டு அதனால் பெரிதும் ஈர்க்கப்பட்டவராக மாறிப்போனவருக்கு கலை ஆர்வமும் நன்கு வெளிப்பட்டது எனலாம். இதன் பேரில் ஒரு பக்கம் பள்ளி படிப்பு எனில் மறுபக்கம் படப்பிடிப்பு என பயணித்து வந்த கிரிஜாவை சுமார் பன்னிரண்டு வயதில் தன் பக்கம் அரவணைத்து கொண்டது தெலுங்கு திரை உலகம். இதன் பேரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதில் அலைட் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் கஸ்தூரி சிவராவ் இயக்கத்தில் வெளியான பரமானந்தையா சிஷ்யலு என்ற திரைப்படத்தின் வாயிலாக தனது திரை உலக பிரவேசத்தை ஆரம்பித்தார் கிரிஜா அவர்கள். இதனைத் தொடர்ந்து பார்ப்போற்றும் வகையில் N T Ramarao, S V Rangarao நடிப்பில் தெலுங்கிலும் தமிழிலும் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய மாயாஜால கதையம்சமான பாதாள பைரவியில் கதையின் பிரதான நாயகியான பாதாள பைரவியாக தோன்றி இரு மொழி ரசிகர்களையும் நன்கு கவர்ந்தார் கிரிஜா அவர்கள். இத்திரைப்படத்தில் கிரிஜா அவர்கள் பேசிய வசனத்தை ரசிகர்கள் நன்கு ரசித்தனர். இதனைத் தொடர்ந்து தெலுங்கில் இருந்து தமிழுக்கு மொழிமாற்றம் செய்யப்பட்ட சித்தூர் வி நாகையாவின் என் வீடு உள்ளிட்ட திரைப்படங்களில் நடித்து வந்தவரின் கவர்ந்திழுக்கும் தோற்றத்தைக் கண்ட தமிழ் திரையுலகம் கிரிஜாவை தன் பக்கம் வரவேற்கத்தான் செய்தது. இதன் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கில் மனோகர் பிக்சர்ஸ் தயாரிப்பில் வெளியான மனோகரா என்ற திரைப்படத்தின் மூலமாக நேரடியாக தமிழ் திரையுலகில் முதன் முதலில் கால் பதித்தார் கிரிஜா அவர்கள். பாண்டிய மன்னரின் மகளாக படையெடுத்து போரின் மூலம் தனது தந்தையை கொன்ற இளவரசர் மனோகரன் எனும் சிவாஜி கணேசனை கொல்ல முயற்சித்து பின்னர் இளவரசரின் காதலியாக மனைவியாக என பயணித்து வசந்த சேனை எனும் டி ஆர் ராஜகுமாரியால் சிறையில் தள்ளப்பட்டு என வேதனையும் மகிழ்ச்சியும் கலந்த கதாபாத்திரத்தில் தோன்றி ரசிகர்களின் மனம் கவர்ந்திருப்பார் கிரிஜா அவர்கள். டி ஆர் ராமநாதன், உடுமலை நாராயணகவி பாடலிசை கூட்டணியில் ஏ எம் ராஜா, ராதா ஜெயலட்சுமி பின்னணியில் ஒலித்த சிங்கார பைங்கிளியை பேசு என்ற பாடலில் அற்புதமாக தோன்றி நடித்திருப்பார் கிரிஜா அவர்கள்.
இத்திரைப்படமானது தெலுகிலும் ஹிந்தியிலும் வெளியாகி வெற்றி கண்டது. இவ்வாறு மனோகரா திரைப்படம் வாயிலாக தமிழக ரசிகர்களுக்கு நன்கு அறிமுகமான கிரிஜா அவர்கள் பி எஸ் கோவிந்தன் இணையாக கல்யாணம் செய்துக்கு, ஜெமினி கணேசனுடன் இரு சகோதரிகள், காலம் மாறிப்போச்சு, ஆசை மகன் உள்ளிட்ட திரைப்படங்களிலும் அக்கினேனி நாகேஸ்வர ராவ், கே ஏ தங்கவேலு நடிப்பில் முதன் முதலில் சென்னை சாந்தி தியேட்டரில் வெளியிடப்பட்ட தூய உள்ளம், தமிழிலும் தெலுங்கிலும் வெளியான லவகுசா, பி புல்லையா இயக்கத்தில் தர்ம தேவதா, சிவாஜி கணேசனுடன் நானே ராஜா திரும்பிப்பார் உள்ளிட்ட திரைப்படங்களிலும் எஸ் எஸ் ராஜேந்திரனுடன் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, திருடர்கள் ஜாக்கிரதை, ஆர் எஸ் மனோகருடன் மூன்று பெண்கள், கே ஏ தங்கவேலுவுடன் பாட்டாளியின் வெற்றி, கே பாலாஜியுடன் பிரேம பாசம் உள்ளிட்ட முப்பத்தைந்துக்கும் மேற்பட்ட தமிழ் திரைப்படங்களில் தோன்றி தனது நடிப்பின் தனி முத்திரையை நன்கு பதித்திருப்பார் கிரிஜா அவர்கள். தெலுங்கு திரை உலகில் என் டி ராமாராவ், அக்கினேனி நாகேஸ்வரராவ், சோபன் பாபு எனும் முன்னணி நாயகர்கள் அனைவருடனும் இணைந்து நடித்த கிரிஜா அவர்கள் காலத்தின் ஓட்டத்தாலும் புது முகங்களின் வரவுகளினாலும் பின்னுக்கு தள்ளப்பட்ட நிலையில் கிடைத்த வாய்ப்புகளை கொண்டு தென்னிந்திய திரையுலகில் ஓரிடத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் நகைச்சுவை நாயகியாக மாறித்தான் போனார். கதையின் நாயகியாக வளர்ந்து தெலுங்கு திரை உலகின் காமெடி நாயகி என்ற முதல் நட்சத்திர அந்தஸ்தை பெற்ற கிரிஜா அவர்கள் நகைச்சுவை நாயகர் ரேலங்கியுடன் இணைந்து எண்ணற்ற திரைப்படங்களில் காமெடி விருந்தை படைக்கலானார். இவ்வாறு கலைத்துறையின் மூலம் சம்பாதித்த செல்வத்தை ஆந்திரா, சென்னை என சொத்துக்களாக வாங்கி குவிக்க ஆரம்பித்து தெலுங்கு திரை உலகில் பவனி வந்த கிரிஜா அவர்கள் கலைத்துறையின் மூலம் தனக்கு அறிமுகமான சன்னியாசி ராஜு என்பவரை மனம் புரிந்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து தனது கணவருக்கென்று விஜயகிரி தவஜா புரொடக்ஷன் என்ற தயாரிப்பு நிறுவனத்தை ஆரம்பித்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பதில் என் டி ஆர் அஞ்சலி தேவி நடிப்பில் பலே மாஸ்டரு என்ற திரைப்படத்தையும் என் டி ஆர் ஜமுனா நடிப்பில் பவித்ர ஹிருதயலு உள்ளிட்ட சில திரைப்படங்களையும் தயாரிக்க ஆரம்பித்தார். இதில் கிரிஜா அவர்கள் செய்த மாபெரும் தவறு என்னவென்றால் கணவர் சன்னியாசி ராஜுவை நம்பியதுதான். முழுவதையும் தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்த கணவரானவர் திரைப்படம் தயாரிக்கிறேன் என இருந்த சொத்துக்கள் அனைத்தையும் விற்க வைத்து மது பழக்கம் உள்ளிட்ட ஊதாரித்தனமிக்க உல்லாச வாழ்க்கையில் திளைத்து போய் கேள்வி கேட்டால் மனைவிக்கு அடி உதை என மிக கொடுமையான செயல்களை புரிந்து வந்தார். இவ்வேளையில்தான், அதாவது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு காளீஸ்வரி தேவி என்ற பெயரில் மகள் பிறக்க மகள் மீதும் சிறிதும் பாசமும் அன்பும் இன்றி போன தந்தையானவர் ஒரு கட்டத்தில் இருந்த சொத்துக்கள் அனைத்தையும் முற்றிலுமாக கரைத்துவிட்டு சென்றவர் சென்றவர்தான். பின்னர் திரும்பவே இல்லை.
இதன் பின்னர் தனது ஒரே பாச மகளுக்காக தனது வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்ட கிரிஜா அவர்கள் ஒரு சிறிய வீட்டில் குடியேறிய நிலையில் தனது வாழ்வாதாரத்திற்காக மகாராணியாக வாழ்ந்தவர், தயாரிப்பாளர் என்ற நிலையை எட்டியவர் மீண்டும் கலைத்துறையில் சொல்லொண்ணா வேதனைகளுடன் கால் பதித்து சிறு சிறு வேடங்களையும் ஏற்று நடிக்கலானார். இதனைத் தொடர்ந்து தனது பாச மகளை ஸ்ரீ கங்கா என்றும் செல்லமாக அழைத்து வந்த கிரிஜா அவர்கள் பள்ளி நேரம் தவிர ஓய்வு நேரங்களில் தனது மகளை படப்பிடிப்புக்கு அழைத்துச் சென்ற வேளையில் சிறுமியின் வசீகர முகத்தினை கண்ட தெலுங்கு திரை உலகமும் கலை உலக தொடக்கத்திற்கான வாய்ப்பினை வழங்கியது எனலாம். இதன் பேரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டில் தாசரி நாராயணராவ் இயக்கத்தில் நாகேஸ்வரராவ் ஜெயபிரதா நடிப்பில் வெளியான மேக சந்தேசம் என்ற திரைப்படத்தின் வாயிலாக குழந்தை நட்சத்திர நாயகியாக நாகேஸ்வர ராவின் மகளாக முதன் முதலில் தெலுங்கு திரை உலகில் அறிமுகமானார். இத்திரைப்படம் நந்தி விருதுகளையும் தேசிய விருதையும் வென்றது. இதனைத் தொடர்ந்து கல்வியில் கவனம் செலுத்தி வந்த காளீஸ்வரி தேவி அவர்கள் பத்தாம் வகுப்பை முடித்த நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்தில் சுரேஷ் நடிப்பில் வெளியான சொன்னது நீதானா என்ற திரைப்படத்தின் வாயிலாக மலேசியா வாசுதேவனின் தங்கை லக்ஷ்மி என்ற கதாபாத்திரத்தை ஏற்று சலீமா என்ற பெயரில் தமிழ் திரையுலகில் அறிமுகமானார். அமைதி கலந்த வசீகரிக்கும் அழகுடன் தோன்றிய சலீமாவை ஏனோ தெரியவில்லை தமிழ் திரையுலகம் நன்கு பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்றே எண்ண தோன்றுகிறது. இதன் பேரில் மேஜர் சுந்தர்ராஜன் இயக்கத்தில் கமல்ஹாசன், ஊர்வசி நடிப்பில் வெளியான அந்த ஒரு நிமிடம் என்ற திரைப்படத்தில் இளையராஜா, நா காமராசன் பாடலிசை கூட்டணியில் S P Balasubrahmanyam, S P Sailaja பின்னணியில் ஒலித்த தேவை இந்த பாவை என்ற பாடலுக்கு கமலஹாசனுடன் இணைந்து அற்புத நாட்டியம் புரிந்திருப்பார் சலீமா அவர்கள். இத்திரைப்படத்தில் வெறும் நாட்டிய மங்கையாக தோன்றி குறைவான காட்சியில் தலை காட்டிய சலீமாவை தன் பக்கம் வரவேற்கத்தான் செய்தது மலையாள திரையுலகம். இதன் அடிப்படையில் அத்திரை உலகில் கால் பதித்த சலீமா அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்தில் சந்திரகுமார் இயக்கத்தில் மோகன்லால், அருணா நடிப்பில் வெளியான நான் பிறன்ன நாட்டில் என்ற திரைப்படத்தின் மூலம் முதல் முதலில் மலையாள ரசிகர்களுக்கு அறிமுகமானார். இதையடுத்து நிறமுள்ள ராவுல்கள், பகவான் உள்ளிட்ட திரைப்படங்களில் தோன்றி வந்தவரை புகழின் உச்சாணி கொம்பில் அமர்த்திய திரைப்படம்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறில் வெளியான நக்ஷதங்கள் என்ற திரைப்படமாகும். எம் டி வாசுதேவன் நாயர் கதை வசனத்தில் ஹரிஹரன் இயக்கத்தில் மோனிஷா, வினித் இணைந்து நடித்த இத்திரைப்படத்தில் வாய் பேச முடியாத லக்ஷ்மி என்ற கதாபாத்திரத்தை ஏற்று தனது தேர்ந்த நடிப்பின் மூலம் ரசிகர்களின் மனம் தொட்டிருப்பார் சலீமா அவர்கள்.
எண்ணற்ற கேரள மாநில விருதுகளை வென்ற இத்திரைப்படத்தில் பிரதான வேடம் ஏற்று நடித்த சலீமாவுக்கு கிடைத்திருக்க வேண்டிய தேசிய விருதானது ஒரு நூல் இழை வித்தியாசத்தில் மற்றொரு நாயகியான மோனிஷாவிற்கு கிடைத்து இதன் மூலம் கலை உலகில் பெரும் முன்னேற்றங்களை கண்டார் என கூறலாம். இதனைத் தொடர்ந்து அங்கீகார குறைவு காரணமாக சற்று மனவேதனை அடைந்த சலீமாவை கன்னட திரையுலகம் தன் பக்கம் ஈர்த்த நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழில் வெளியான ஒண்டே கூடினா ஹக்கிஹலு என்ற திரைப்படத்தின் வாயிலாக அறிமுகமாகி அம்மொழி ரசிகர்களையும் கவர ஆரம்பித்தார். இதையடுத்து மீண்டும் தன்னை தேடி வந்த வாய்ப்பின் மூலம் மலையாள திரை உலகில் கால் பதித்த சலீமா அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டில் வினித் பார்வதி நடிப்பில் வெளியான ஆரண்யகம் என்ற திரைப்படத்தில் அம்மிணி என்ற கதையின் பிரதான நாயகி கதாபாத்திரத்தை ஏற்று ஸ்கோர் செய்தார். இவ்வாறு நக்ஷதங்களில் லக்ஷ்மியாக, ஆரண்யகத்தில் அம்மிணியாக தோன்றி நடித்த சலீமாவை மலையாள கலை ரசிகர்கள் அவ்வளவு எளிதில் மறந்துவிட முடியாதுதான். இதனைத் தொடர்ந்து மகாயானம், வந்தனம் உள்ளிட்ட தொடர் வெற்றி படங்களில் நடித்து மலையாள திரை உலகின் முன்னணி நாயகியாக உருவெடுத்த சலீமா அவர்கள் கார்த்திக் நடிப்பில் வெளியான வணக்கம் வாத்தியாரே என்ற திரைப்படத்தின் மூலம் மீண்டும் தமிழ் திரை உலகில் கால் பதித்தார். இவ்வேளையில்தான் சென்னை தொலைக்காட்சியில் பதிமூன்று ஹீரோயின்களை கொண்டு வாரந்தோறும் ஒளிபரப்பான Ladies Hostel என்ற வெற்றி தொடரிலும் ஒரு நாயகியாக தோன்றி சின்ன திரை ரசிகர்கள் மனதை கவர்ந்திருப்பார் சலீமா அவர்கள். இதன் பின்னர் கலைத்துறைக்கு சற்று ஓய்வு கொடுத்துவிட்டு பெண் தொழில் முனைவோராக, தொழில் அதிபராக வளர்ந்து வந்தவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதியன்று தனது பாசத்தாயார் கிரிஜாவின் மரணம், இதனைத் தொடர்ந்து தனிப்பட்ட வாழ்வில் சந்தித்த ஏமாற்றங்கள், பின்னர் ஏற்பட்ட போராட்டம் என வாழ்க்கை துயர்களால் பாதிக்கப்பட்டவர் தன் வாழ்வில் கண்ட கசப்பான அனுபவங்களால் திருமணம் என்ற பந்தத்தையும் ஏற்படுத்திக் கொள்ளாது தனிமை என்பதையே தன் துணையாக கொண்டு மன உறுதியுடன் பயணித்தும் வந்தார். கால ஓட்டத்தால் ஏற்பட்ட பெரும் பொருளாதார நெருக்கடிகளின் காரணமாக மீண்டும் திரைத்துறையில் கால் பதிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்ட சலீமா அவர்கள் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் அஞ்சலி நடிப்பில் வெளியான அமானுஷ்ய திரைப்படமான லிசா என்ற திரைப்படத்தின் மூலம் மீண்டும் தனது கலை பிரவேசத்தை ஆரம்பித்தார். இதையடுத்து முந்திரி மோன்ஷன் என்ற திரைப்படத்தின் வாயிலாக மீண்டும் அறிமுகமாகி மலையாள ரசிகர்களுக்கு தனது பிரவேசத்தை அறிவித்தார். வாழ்க்கை தந்த போராட்டங்களோ பாதிப்புகளோ என்னவென்று தெரியவில்லை. மேற்கண்ட திரைப்படங்களில் அறிமுகமான வேளையில் அட இது நம்ம சலீமாவா என ரசிகர்கள் ஆச்சரியப்படும் வகையில் அழகு பதுமையாக கவர்ந்திழுக்கும் தோற்றப்பொலிவில் இருந்தவரின் முகமானது சற்று முதுமைக்கு ஆட்பட்டு காட்சியளித்ததுதான் வேதனையாகும். இதனைத் தொடர்ந்து கவின் நடிப்பில் தமிழில் வெளியான பிளடி பெக்கர் என்ற திரைப்படத்தில் மந்தாகினி எனும் வில்லி கதாபாத்திரத்தில் தோன்றி ஆச்சரியப்படுத்தியவர் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய ரேகா சித்திரம் என்ற மலையாள திரைப்படத்திலும் புஷ்பம் என்ற கதாபாத்திரத்தை ஏற்று மிரட்டியிருப்பார். வெள்ளித்திரை மட்டுமின்றி எண்ணற்ற மலையாள ரியாலிட்டி ஷோக்களிலும் பங்கெடுத்தவர். தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான Lakshmi Stores, கையும் களவும், வினோதினி, Chinna Marumagal உள்ளிட்ட தொடர்களிலும் நடித்துள்ளார். இவ்வாறு எண்ணற்ற வலிகளோடும் திறமைகளோடும் வலமந்து கொண்டிருக்கும் சலீமா அவர்களின் எளிய வாழ்வு காலனின் கண்களை நன்கு உறுத்தியது போலும். தற்போது கார்சினோமா என்ற புற்றுநோயானது வாய்ப்பகுதியில் ஏற்பட்டு பெரும் துயருக்கு ஆளாகி உள்ளதாகவும், இதனை குணப்படுத்த மருத்துவ செலவிற்காக பண உதவிகள் தேவைப்படுவதாகவும், இதனை முன்னிட்டு உதவ வேண்டி அவருடைய கலை உலக தோழிகள் சமூக வலைதளங்களில் வேண்டுகோள் விடுத்த நிலையில்தான் சலீமா அவர்கள் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு உயிருக்கு போராடி வரும் துயர் தகவல் வெளி உலகிற்கு தெரிய வந்தது. இதனை கண்ட ரசிகர்கள் அதிர்ச்சிக்கு உள்ளாகித்தான் போகினர். தனது தேர்ந்த பன்முக நடிப்பாலும் நாட்டிய திறத்தாலும் கலை உலகில் தனக்கென்று ஒரு முத்திரை பதித்த பழம்பெரும் கலை நாயகி கிரிஜா அவர்களின் செல்ல மகளான சலீமா அவர்கள் இந்த புற்றுநோய் பாதிப்பிலிருந்து முற்றிலுமாக மீண்டு கலைத்துறையில் சாதனைகள் பல படைக்க வேண்டும் என்றும், அமைதியும் மகிழ்வும் நிறைந்த வாழ்வில் நீடூழி வாழ ரசிகர்களாகிய நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பிரார்த்தித்து வாழ்த்துவோம் என கூறி, இவரை போன்ற மறக்க முடியாத நாயகியர்களான நாடக கலை ராணி டி ஆர் லதாவின் பாச மகளும், கவிஞர் மருதகாசியின் அன்பு மருமகளும், கதை வசனகர்த்தா பரணியின் காதல் மனைவியும், Ladies Hostel சொல்லடி சிவசக்தி நாடக புகழ் கலைஞரும், நான் மகானல்ல தாவணி கனவுகள் திரைப்புகழ் நாயகியுமான பிரபல பின்னணி குரல் கலைஞர் திருமதி உமா பரணி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், என்னடி முடியம்மா என்ற தெம்மாங்கு பாடலின் ஹிட் நாயகியும், சொக்கனுக்கு வாச்ச சுந்தரியே என்ற எவர் கிரீன் பாடலின் நினைவலை ஹீரோயினும், மு க ஸ்டாலினின் முதல் கலை உலக ஜோடியும், கலைத்துறை தந்த அங்கீகாரமின்மையால் குட் பை கூறிவிட்டு தற்போது தனது குடும்பத்துடன் மகிழ்ச்சிகரமாக வாழ்ந்து வரும் கலை நாயகி திருமதி தேவிஸ்ரீ அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், சென்னை தொலைக்காட்சியின் தொடர்களில் பிரதான நாயகியாக வலம் வந்தவரும், சின்னத்திரை தவிர்த்து வெள்ளித்திரையிலும் முத்திரை பதித்தவரும், கே பாலச்சந்தரின் ஒரு வீடு இரு வாசல் திரைப்படத்தின் மறக்க முடியாத நாயகியும், தற்போது கலை உலகிலிருந்து முற்றிலும் விடைபெற்று பயணிப்பவருமான திருமதி சூர்யா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாக மட்டுமல்லாது, தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட நினைவலைகள், எவர் கிரீன் நாயகியர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் நிறைந்த சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம்.
இவர்களைப் போன்ற எவர் கிரீன் மறக்க முடியாத நினைவலைகள் நாயகியர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.